இந்த பையன் ஒரு வயசானவரோட வீட்டுல இருந்து காசை திருடிட்டு ஓடுறான். அடுத்த நாள் காலையில பார்த்தா அந்த தாத்தா தூக்குல தொங்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததும் அவனுக்கு ரொம்ப ஷாக் ஆகி அங்க இருக்கிற எவிடன்ஸ போட்டோ எடுக்கிறான். கொஞ்ச நாள்ல அந்த ஊர்ல இன்னொருத்தரும் அதே மாதிரி இறந்துடுறாங்க. அப்பதான் அவனுக்கு தெரிய வருது, ஒவ்வொரு மாசம் அமாவாசை அன்னைக்கு இதே மாதிரி யாரும் மர்மமா கொலை பண்றாங்கன்னு. அப்போ அவன் கிட்ட ஒரு பேப்பர் கிடைக்குது. அதை ஸ்மெல் பண்ணா ஒரு விதமான ஸ்மெல்லும் வருது. இந்த ஸ்மெல் தான் அந்த வயசான தாத்தா இறந்து போகும்போது இருந்திருக்கு. இந்த மாதிரியான மர்ம கொலை கேரளா அண்ட் தமிழ்நாடுல நடக்கிறது தெரிஞ்சு அவன் கண்டுபிடிக்க போய் ஒரு சாமியார் கிட்ட அந்த ஸ்மெல் வந்த லெட்டரை காட்டுறான். அதுக்கு அந்த சாமியார், இது ஒரு பூஜை, இந்த பூஜை பண்ணவங்க இப்ப உயிரோட இருக்க மாட்டாங்களேன்னு சொல்றாரு. இது ஒரு சாதாரண ரிச்சுவல் இல்ல, ஏன்ஷியன்ட் காலத்துல வந்ததும் அமாவாசை அன்னைக்கு ஒருத்தரை பலி கொடுத்தா அவங்களுக்கு சாகாவரம் கிடைக்கும்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இது ஒரு திருநங்கைகளாலதான் முடியும்னு சொல்லிட்டாரு. இது கேரளா அண்ட் தமிழ்நாடுக்கு பார்டர்ல உள்ள கோவில்ல தான் இந்த பூஜை பண்ணுவாங்க. ஆனா அந்த கோவிலுக்கு போகிறதுக்கு வழியே இல்லைன்னு சொல்லிட்டாரு. இந்த பையனும் எப்படியோ உங்க ஊர்ல இருக்கிற லோக்கல் சாமியார் கிட்ட எல்லாம் அந்த கோவிலுக்கு எப்படி போகிறதுன்னு வழி கேட்க, அங்க ஒரு சாமியார் இது ரொம்ப ஆபத்தானது, இது பண்றவங்களை தேடிட்டு இருந்தனா உனக்கு தான் பேராபத்துன்னு சொல்லிடுறாங்க. இவனும் அமாவாசை வரைக்கும் வெயிட் பண்றான். அந்த சாமியார்ல ஒருத்தன் அந்த கோவிலுக்கு வழியும் சொல்லி அந்த கோவில்ல போய் பார்த்தா ஒரு பொண்ணை கயிறுல தொங்க விட்டுருக்காங்க. அந்த பொண்ணு வேற யாரும் இல்ல, இவன் லவ் பண்ண பொண்ணுதான். இவன் ஷாக் ஆகி பாக்குறதுக்குள்ள இவனை கயிறுல தொங்க விட்டுறாங்க. கடைசியில இங்கதான் நம்ப முடியாத ட்விஸ்டே இருக்கு. இந்த பூஜையை பண்ணிட்டு இருக்கிறது இவன் லவ் பண்ண பொண்ணுதான். இவன் கிட்ட ஒரு சாமியார் சொல்லியிருப்பாங்கல்ல, இது திருநங்கைகள் தான் பண்ணுவாங்கன்னு. பார்த்தா இவன் லவ் பண்ண பொண்ணு டிரான்ஸ்ஜெண்டரா இருப்பா. இவனும் தப்பிக்க அவன் கிட்ட இருந்த லைட்டரை காட்டி அந்த கயிறை அறுக்க அதுக்குள்ள இவனை எல்லாருமே பிடிச்சிடறாங்க. கடைசியில எப்படியோ அந்த தூக்கு கயிறை அந்த சாமியார் கழுத்துல போட்டு கொன்னுறான். கடைசியில இப்போ இவனுக்கு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன்ல வேலையும் கிடைச்சிருது.